சூரிய கிரகணம் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருப்போம், சந்திர கிரகணம்னு கேள்விப்பட்டிருப்போம், சங்கராந்தி அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த சூரியனுக்கும் பூமிக்குமான தூரங்களை பொறுத்து வரக்கூடிய விஷயங்களை தான் இப்படி பார்க்குறோம். ஆங்கிலத்தில் இதை சாலிஸ்டைஸ் ஈக்வினாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு சாலிஸ்டைஸ், ரெண்டு ஈக்வினாக்ஸ். ரெண்டு சாலிஸ்டைஸ்னால் என்ன அர்த்தம்னா, ஒரு சாலிஸ்டைஸ் வந்து வின்டர், இன்னொன்று சம்மர் சாலிஸ்டைஸ் அப்படிம்பாங்க. அதாவது பூமி சூரியனை விட்டு மிகவும் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இன்னொன்று மிகவும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இது ரெண்டுத்தையும் சாலிஸ்டைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஈக்வினாக்ஸ் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, சூரியனும் பூமியும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய காலங்கள். சூரியன், சந்திரன், பூமி மூணுமே ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய காலங்களை ஈக்வினாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்றும் இல்லை, இப்போ சூரியன் இங்கே இருக்கு, பூமி இப்படி சுற்றி வருது, நிலா இப்படி நம்மளை சுற்றி வருது. இப்படி வரும்போது சூரியன், நிலா, பூமி அப்படின்னு வந்ததுன்னா அது சோலார் எக்லிப்ஸ். இதே இது சூரியன், பூமி, இந்த பக்கம் நிலா அப்படின்னு வந்ததுன்னா அது உங்களுக்கு லூனார் எக்லிப்ஸ்ன்னு சொல்லக்கூடியது கூடிய சந்திர கிரகணம். என்னன்னா வேற ஒன்றும் இல்லை, சூரிய கிரகணம்ன்றப்போ சூரியனிலிருந்து வரக்கூடிய வெளிச்சத்தை